வணக்கம் பிள்ளைகள், இன்றைக்கு நாங்கள் Arul sir kandyங்கிற யூடியூப் சேனலோடு இணைந்திருக்கிறோம். இன்னும் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் எங்களுடைய சேனலின் மூலமாக போடக்கூடிய புது புது வீடியோக்களை உங்களுக்கு பார்வையிடக்கூடியதாக இருக்கும். இன்று நாங்கள் தரம் நான்கு ஐந்து மாணவர்களுக்கான நுண்ணறிவு வினாக்கள்ல ஏற்கனவே பார்த்த தூண்கள் கம்பங்கள் தொடர்பானவையில பாகம் இரண்டு பார்க்க போறோம் பிள்ளைகள். எல்லாரும் வாங்க பிள்ளைகள், இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய பயிற்சிக்கு செல்லலாம். கேள்விக்கு போவோம் பிள்ளைகள். முதலாவது கேள்வி பாருங்க. ஒரு சதுர வடிவ காணியை ஒரு பக்கத்திலிருந்து பார்க்கும்போது ஒன்பது தூண்கள் காணப்பட்டன எனின் அக்காணியை சுற்றி வர நடப்பட்டுள்ள தூண்கள் எத்தனைன்னு கேட்கிறாங்க. பிள்ளைகள் ஒரு பக்கத்திலிருந்து பார்க்கும்போது ஒன்பது தூண்கள் தென்படுகின்றது. சதுரத்திற்கு இருக்கக்கூடிய பக்கங்கள் நான்கு, நான்கால பெருக்குவோம், வார விடை முப்பத்தாறு. முப்பத்தாறுல நான்கு உச்சிகளை கழிக்கிறோம். சதுரத்திற்கு இருக்கக்கூடிய உச்சிகள் பாத்தீங்கன்னு சொன்னா நான்கு மூலைகள். மூலைகளை பாத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இருக்கக்கூடியது நான்கு. ஆகவே நான்கு கழிக்கிறீங்க. கழிச்சிங்கன்னு சொன்னா பிள்ளைகள் விடையாக வரக்கூடியது முப்பத்தி ரெண்டு. இப்போது உங்களுக்கு இங்கே போடப்பட்டிருக்கு பாருங்க, நான்கு மூலைகளிலும் நான்கு இருக்கு. ஆஹ் இடைவெளிகள்ல இருக்கக்கூடிய பக்கங்கள்ல ஏழு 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 இருக்கு. ஆகவே மொத்தத்தையும் கூட்டினா முப்பத்தி ரெண்டு வருது. இது போட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நேரம் போகும். ஸோ இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா நல்ல பிள்ளைகள். அடுத்து இன்னும் ஒரு மெத்தட், நான்கு தெரியுதுன்னு சொன்னால் ஆஹ் ஒன்றை கழிச்சு மூன்று, மூன்றை நாங்க நான்கால பெருக்கிறோம். இங்க ஒன்பது தெரியுது. ஆகவே ஒன்பதுல இருந்து ஒன்றை கழிக்கிறோம், எட்டு, எட்டை நான்கால பெருக்கிறோம். பெருக்கும் போது எங்களுக்கு விடையாக வரக்கூடியது முப்பத்தி இரண்டு. மிக தெளிவாக மிக இலகுவாக நீங்கள் புரிந்து கொள்ளலாம் பிள்ளைகள். ஒன்பது தெரியுது, நான்கால பெருக்கிறீங்க, வர விடையிலிருந்து நான்கு நீங்க என்ன செய்றீங்க பிள்ளைகள், கழிக்க. மற்றும் ஒரு கேள்வி, ஒரு சதுர வடிவ காணியை ஒரு பக்கத்திலிருந்து பார்க்கும்போது பதினோரு தூண்கள் காணப்பட்டன எனில் அக்காணியை சுற்றி வர நடப்பட்டுள்ள தூண்கள் எத்தனைன்னு கேட்கிறாங்க. சரிதானே? நாங்கள் ஆரம்பத்துல செய்த மாதிரியே பிள்ளைகள், ஒரு பக்கத்திலிருந்து பார்க்கும்போது ஒரு பக்கத்தில் நடப்பட்டுள்ள தூண்கள் பதினொன்று, சதுரத்திற்கு நான்கு பக்கங்கள், விக்ரம் நாற்பத்தி நான்கு, சதுரத்திற்கு நான்கு உச்சிகள், கழிக்கிறோம். ஆகவே விடை நாற்பது. ஆகவே அந்த காணியை சுற்றி, சதுர வடிவான காணியை சுற்றி நடப்பட்டுள்ள தூண்களின் எண்ணிக்கை நாற்பதாக இருக்கிறது. இதேதான் அடுத்து இன்னும் ஒரு மெத்தட் சொன்ன பிள்ளைகள். பதினோரு தூண்கள் காணப்படுதுன்னா ஒன்றை கழிங்க பிள்ளைகள். கழிக்கும் போது பத்து விடையாக வரும். அந்த பத்தை நாங்க சதுரத்துக்கு இருக்கக்கூடிய பக்கங்களின் எண்ணிக்கை நான்கால பெருக்கிறோம். சோ நாற்பது விடையாக போகலாம். இந்த இரண்டு மெத்தடையும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் பிள்ளைகள். முதல்ல நாங்கள் என்ன செய்யறோம், ஒரு பக்கத்திலிருந்து தெரியக்கூடியது பதினோரு தூண்கள், அதை நான்கு பக்கங்கள் காணப்படுறதுனால நான்கால பெருக்கிறோம், நாற்பத்தி நான்கு விடையாக வருது. அடுத்து சதுரத்திற்கு நான்கு உச்சிகள் காணப்படுறதுனால நாற்பத்தி நான்குல இருந்து பிள்ளைகள் நான்கு கழிப்பம், கழிச்சம்னு சொன்னா எங்களுக்கு விடையாக வரும் நாற்பது. ஆகவே இந்த சதுர வடிவான காணியை சுற்றி நடப்பட்டுள்ள தூண்களின் எண்ணிக்கை நாற்பது.
அடுத்து பாருங்க பிள்ளைகள், முக்கோண வடிவான காணி. முக்கோண வடிவான உருவில் ஒரு பக்கத்தில் எட்டு கோடுகள் வரையப்பட்டுள்ளன எனின் அவ்வுருவில் உள்ள கோடுகளின் எண்ணிக்கை யாது? எப்படியும் உங்களுக்கு கேள்வி வரலாம். முக்கோண வடிவம்னு தானே சொல்றாங்க பிள்ளைகள். சதுரம்னு சொன்னோல ஒரு பக்கத்திலிருந்து தெரியக்கூடியதோட நாங்க நான்கு பெருக்கணும், நான்கு பக்கங்கள் காணப்பட்டனால. இங்கு ஒரு பக்கத்தில் வரையப்பட்டுள்ள கோடுகள் எட்டு, முக்கோணிக்கு இருக்கக்கூடிய பக்கங்கள் மூன்று பிள்ளைகள். சோ என்ன செய்யறோம்? எட்டை நாங்க மூன்றால பெருக்குவோம். பெருக்கும் போது விடை இருபத்து நான்கு. இந்த இருபத்து நான்குல இருந்து முக்கோணிக்கு மூன்று உச்சிகள் காணப்பட்டனால இருபத்தி நான்குல இருந்து மூன்றை கழிக்கிறோம் பிள்ளைகள். கழிக்கும் போது அங்கு மொத்தமாக வரையப்பட்ட கோடுகளினுடைய எண்ணிக்கை இருபத்தொன்றுன்னு சொல்லி வருது. நல்லா கேட்டுக்கோங்க பிள்ளைகள். ஒரு பக்கத்தில் வரையப்பட்டுள்ள கோடுகள் எட்டு, முக்கோணிக்கு இருக்கக்கூடிய முக்கோண வடிவான ஒரு காணிக்கு இருக்கக்கூடிய பக்கங்கள் மூன்று. சோ எட்டை நாங்க மூன்றால பெருக்கிறோம், இருபத்து நான்கு. அடுத்து முக்கோணிக்கு மூன்று உச்சிகள் காணப்படுகின்ற காரணத்தால் என்ன செய்யறோம்? இருபத்தி நான்குல இருந்து மூன்று உச்சிகளை கழிக்கிறோம். கழிக்கும் போது அங்கு மொத்தமாக வரையப்பட்ட கோடுகள் இருபத்தொன்றுன்னு சொல்லி வருது பிள்ளைகள். இதேதான் நாங்கள் இன்னும் ஒரு மெத்தட்ல செய்யறோம். வரைந்து பார்த்து செய்வீங்க. இங்க இருக்குது இருபத்தொரு தூண்கள் எப்படி வரும்னு சொல்லி மூன்று உச்சிகளுக்கு மூன்று கொடுத்துட்டோம். இடைவெளிகளை ஒரு பக்கத்துல இருக்கக்கூடிய தூண்களினுடைய எண்ணிக்கை எத்தனைன்னு பாத்தீங்கன்னு சொன்னால் இங்கு ஆறாக காணப்படுது. மூன்று பக்கங்களிலும் இடைவெளியில் ஆறு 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 பதினெட்டு. மூன்று உச்சிகளில் பொதுவாக நடப்பட்டுள்ள மூன்று தூண்களையும் சேர்க்கிறோம். ஆகவே விடை இருபத்தொன்று. இதுக்குதான் இன்னும் ஒரு முறையில நாங்கள் செய்யறதுன்னு சொன்னா எட்டு ஒரு பக்கத்தில் வரையப்பட்டுள்ள கோடுகள் எட்டாக இருந்துச்சுன்னா ஒன்றை கழிங்க, ஏழு முக்கோணிக்கு இருக்கக்கூடிய பக்கங்கள் மூன்று, மூவேழு இருபத்தொன்றுன்னு சொல்லி எங்களுக்கு கண்டுபிடிக்கலாம். அடுத்து பாருங்க பிள்ளைகள், முக்கோண வடிவான உருவில் ஒரு பக்கத்தில் ஏழு கொடிகள் உண்டு எனின் இவ்வுருவில் உள்ள கொடிகளின் எண்ணிக்கை. சோ பிள்ளைகள் பாருங்க, ஆரம்பத்துல செய்த மாதிரி ஏழு, நாங்கள் முக்கோணத்துக்கு மூன்று பக்கங்கள் இருக்கனால மூன்றால பெருக்குவோம் இருபத்தொன்று, மூன்று உச்சிகள் காணப்படுறனால இருபத்தொன்றுல இருந்து மூன்று உச்சிகளை கழிப்போம் பதினெட்டு. இதேதான் இன்னும் ஒரு முறையில நாங்கள் செய்வோம். இங்கு பெருக்கி கழிக்கிறதுல கஷ்டப்படுற பிள்ளைகளுக்கு இப்படி செய்யலாம். முக்கோண வடிவான உருவுக்கு ஏழு காணப்படுதுன்னு சொன்னால் அடுத்து ஏழுக்கு குறைவாக ஆறு, அடுத்து ஆறுக்கு குறைவாக ஐந்துன்னு சொல்லி போட்டு கூட்ட முடியும் பிள்ளைகள். ஏழும் ஆறும் பதிமூன்று, பதிமூன்றும் ஐந்தும் பதினெட்டு, இப்படியும் எங்களுக்கு கூட்டியும் கண்டுபிடிக்கலாம் பிள்ளைகள். ஸோ பிரச்சனை இல்லை, இரண்டு மெத்தடும் இருக்கு. ஸோ பெருக்கிற பெருக்க கஷ்டப்படுற பிள்ளைகள் கீழே இருக்கக்கூடிய இரண்டாவது மெத்தடை நீங்க யூஸ் பண்ணலாம். முக்கோண வடிவானன்னு சொன்னா ஏழு, அடுத்து ஆறு, ஐந்து, பத்து இருக்குதுன்னு சொல்லுவோமே ஒரு பக்கத்துல இருந்து பார்க்கும்போது. சோ பத்தாக காணப்பட்டுச்சுன்னா ஒன்பது எட்டு போட்டு கூட்டுங்க. ஒரு பக்கத்துல நான்கு தான் காணப்படுதுன்னு சொல்லி வைப்போமே, அப்ப நான்கு மூன்று இரண்டு கூட்டுங்க. சோ பெருக்கிறது கழிக்கிறது குழப்பமா இருக்க பிள்ளைகள் அந்த மெத்தடையும் நீங்க பாவிச்சு கொள்ளலாம்.
இப்ப எங்களுக்கு ஒரு பக்கத்திலிருந்து பார்க்கும்போது தெரியக்கூடிய தூண்களை கொடுத்து விட்டுட்டு மொத்தத்தை கேட்டாங்க. இரண்டாவது வகையான ஒரு கேள்வி இருக்கு, மொத்தத்தை கொடுத்துட்டு ஒரு பக்கத்தில் தெரியக்கூடியதை கேட்பாங்க. சோ ஒரு சதுர வடிவ காணியை சுற்றி வர அறுபது தூண்கள் நடப்பட்டிருக்குதாம். ஆகவே ஒரு பக்கத்தில் உள்ள தூண்கள் எத்தனைன்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்களுக்கு விடையாக பதினைந்து, பதினாறு, பதினேழு கொடுத்திருக்கிறாங்க. இந்த கேள்விக்கு நாங்கள் விடையிலிருந்து போறதுதான் புத்திசாலித்தனம். ஆகவே பதினை ஒரு பக்கத்தில் பதினைந்து காணப்படுதுன்னு சொன்னாங்களே, பதினைந்து நான்கால பெருக்குங்க. ஏன்னா சதுர வடிவ காணி தானே. சோ அறுபது, நான்கு உச்ச கழிங்க. ஆகவே மொத்தமாக நடப்பட்ட தூண்கள் எத்தனை வருது? ஐம்பத்தாறு. ஆகவே முதலாவது விடை வராது. அடுத்து பதினாறு எடுத்துக்கொள்றோம். பதினாறு நான்கால பெருக்கிறோம். சதுரத்திற்கு நான்கு பக்கங்கள்ங்கிற காரணத்தால நான்கால பெருக்கிறோம். அறுபத்து நான்கு, நான்கு உச்சிகள், பொதுவாக நான்கு தூண்கள் நடப்பட்டிருக்கும். சோ நான்கு கழிக்கிறோம். கழிக்கும் போது விடையாக வருது மொத்த தூண்கள் அறுபதுன்னு சொல்லி. பதினேழு ஒருக்கா பாருங்க பிள்ளைகள், பதினேழு நான்கால பெருக்கிறோம் அறுபத்தெட்டு. அறுபத்தெட்டுல நான்கு உச்சிகளை கழிக்கிறோம் பிள்ளைகள். கழிக்கும் போது எங்களுக்கு விடை அறுபத்து நான்கு. ஆகவே இங்கு மொத்தமாக நடப்பட்ட தூண்கள் அறுபதுன்னு சொல்றாங்க. ஆகவே அறுபது விடையாக வரக்கூடியது ஒரு பக்கத்தில் பதினாறு தூண்கள் தென்பட்டால் மாத்திரமே. ஆகவே விடையாக நீங்கள் தெரிவு செய்வீர்கள் பதினாறை, இரண்டாவது விடையை. பாருங்க பிள்ளைகள், மீண்டும் ஒரு சார் சொல்றேன். ஒரு பக்கத்திலிருந்து பார்க்கும்போது பதினைந்து தூண்கள் தென்படுதுன்னு சொன்னா பிள்ளைகள், பதினைந்து நாங்க நான்கால பெருக்கி போட்டுட்டு வார விடையில இருந்து நான்கு உச்ச கழிச்சு பாக்குறோம், எங்களுக்கு மொத்த தூண்கள் வருதான்னு சொல்லி வரல. சோ பதினாறு எடுக்கிறோம், பதினாறு நான்கால பெருக்கிறோம் அறுபத்தி நான்கு, நான்கு உச்ச கழிக்கிறோம். சோ அறுபது விடையாக வருது. ஆகவே மொத்த தூண்கள் அறுபதுன்னு சொல்லி வருகிறது. ஆகவே விடையாக நாங்கள் இரண்டாவது விடையை தெரிவு செய்யறோம் பிள்ளை. சோ மிக கவனமாக மிக பொறுமையாக செய்யணும். செய்க வழியை நீங்க எழுதி செய்யறது சால சிறந்ததாக இருக்கும். சரி பிள்ளைகள், அடுத்து அதே கேள்வி, முக்கோண வடிவான காணியை சுற்றி வர முப்பது தூண்கள் நடப்பட்டிருப்பின் ஒரு பக்கத்தில் உள்ள தூண்கள் எத்தனைன்னு கேட்கிறாங்க. விடையாக பத்து, பதினொன்று, பன்னிரண்டு இருக்கிறது. சோ நான் சார் ஆரம்பத்துல சொன்ன மாதிரியே பிள்ளைகள் என்ன செய்யணும், விடையிலிருந்து நாங்கள் கொஞ்சம் போகணும். சோ முதலாவது விடையை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். பத்து தூண்கள் தெரியுதுன்னு சொன்னால் பத்துல மூன்று நாங்க பெருக்கிறோம், மூன்று பக்கங்கள் காணப்படுறதுனால முப்பது, மூன்று உச்சிகளை கழிக்கிறோம். ஆகவே அங்கு மொத்தமாக நடப்பட்டது இருபத்தி ஏழு. ஒரு பக்கத்திலிருந்து பார்க்கும்போது பத்து தூண்கள் தெரியுதுன்னு சொன்னால் பிள்ளைகள் அங்கு மொத்தமாக நடப்பட்ட தூண்களின் எண்ணிக்கை இருபத்தி ஏழு. அதை கண்டுபிடிக்கிற மெத்தட் தான் நாங்க பச்சை நிறத்துல எழுதியிருக்கிறோம்.
இரண்டாவது பதினோரு தூண்கள் தெரிகிறதாக இருந்தால் பதினொன்று நாங்க மூன்றால பெருக்கிறோம் முப்பத்து மூன்று, மூன்று உச்சிகளை கழிக்கிறோம். ஆகவே அங்கு மொத்தமாக நடப்பட்டது முப்பது தூண்கள் வருகிறது. பன்னிரண்டு உதாரணமாக எடுத்துக்கொள்வோம். இடையிலிருந்து போகும்போது பன்னிரண்டு நாங்க மூன்றால பெருக்கிறோம். மூன்றால் பெருக்கும் போது முப்பத்தாறு விடையாக வருகிறது. மூன்று உச்சிகளை கழிக்கிறோம். சோ முப்பத்து மூன்று எங்களுக்கு இங்கு சொல்லியிருக்கிறாங்க மொத்தமாக நடப்பட்டது முப்பது. ஆகவே விடையாக நீங்கள் தெரிவு செய்வீர்கள் இரண்டாவது விடை பதினொன்றுங்கிறத. சோ என்ன செய்யறோம்? ஒரு பக்கத்திலிருந்து தெரியும் போது பத்து தூண்கள் தெரியுதுன்னு சொன்னால் மூன்றால பெருக்கி வார விடையிலிருந்து மூன்று உச்சிகளை கழிக்கிறோம். பதினோரு தூண்கள் தெரியுதுன்னு சொன்னால் மூன்றால பெருக்கி வார விடையிலிருந்து மூன்று உச்சிகளை கழிக்கிறோம். சோ அங்க மொத்தமாக அவங்க சொல்லியிருக்கிற விட வருதான்னு பாக்குறோம். இந்த மூன்று விடைகள்ல எந்த விடையில வருதோ அதை நாங்க விடையாக தெரிவு செய்வோம். இதுதான் பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கும். மிகவும் இலகுவாக செய்யலாம் பிள்ளை. சதுர வடிவ காணியொன்றின் ஒரு பக்க நீளம் பதினாறு மீட்டர் ஆகும். அதன் எல்லை வழியே இரண்டு மீட்டர் சம இடைவெளியில் தூண்கள் உள்ளன. அங்குள்ள தூண்களின் மொத்த எண்ணிக்கை யாது? ஒன்றும் பிரச்சனை இல்லை பிள்ளைகள். முதல்ல ஒரு பக்க நீளம் எத்தனை அடையாளப்படுத்தி கொண்டு எவ்வளவு மீட்டர் இடைவெளியில தூண்கள் நடுறாங்கன்னு சொல்லி பார்த்து கொண்டு அந்த ஒரு பக்க நீளத்தை அவங்க சொல்ற இடைவெளியின் தூரத்தால வகுக்கிறோம். சோ அப்படி வகுக்கும் போது ஒரு பக்கத்தில் உள்ள இடைவெளிகளை எங்களுக்கு கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே பதினாறு பதினாறு இரண்டால வகுக்கிறோம் எட்டு. ஆகவே ஒரு பக்கத்தில் உள்ள இடைவெளிகள் எட்டு. இப்ப எங்களுக்கு இந்த சம்பந்தப்பட்ட கேள்விகள் இப்படி நடும்போது ஒரு பக்கத்திலிருந்து பார்க்கும்போது தென்படக்கூடிய தூண்களை பற்றி கேட்கலாம். அப்படி கேட்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு பக்கத்தில் உள்ள தூண்கள்னு கேட்கிறாங்கன்னு சொன்னால் இடைவெளிகளோடு நாங்கள் என்ன செய்வோம் பிள்ளைகள்? ஒன்றை கூட்ட வேண்டும். சோ ஒன்றை கூட்டும் போது எட்டோடு இடைவெளிகள் எட்டுன்னு சொல்லி வந்திருக்கு. எட்டோடு ஒன்றை கூற்றம் ஒன்பது தூண்கள் தெரியும் பிள்ளைகள். சரிதானே? சோ எங்களுக்கு கேள்வி இங்க அது இல்ல, அங்கு மொத்தமாக உள்ள தூண்கள். ஆகவே மொத்தமாக உள்ள தூண்கள் என்ன செய்வோம்? இடைவெளிகள் எட்டு காணப்படுதுன்னு சொன்னால் எட்டை நாங்க நான்கால பெருக்குவோம், முப்பத்தி ரெண்டு. ஆகவே அங்கு மொத்தமாக நடப்பட்ட தூண்கள் முப்பத்தி ரெண்டு. முதல்ல என்ன செய்யறோம் பிள்ளைகள்? ஒரு பக்கத்தில் உள்ள இடைவெளிகளை கண்டுபிடிக்கிறோமா. அடுத்து ஒரு பக்கத்தில் உள்ள தூண்கள் பத்தி கேட்கிறாங்கன்னு சொன்னால் இடைவெளிகளோடு நாங்கள் ஒன்றை கூட்ட வேண்டும். சரிதானே பிள்ளைகள்? அடுத்து மொத்தமாக உள்ள தூண்களை கேட்கிறாங்கன்னு சொன்னால் இடைவெளியை நான்கால பெருக்க வேண்டும். நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளவும். இதே மாதிரி எழுதி வச்சுக்கோங்க பிள்ளைகள். பிறகு போக போக உங்களுக்கு செய்யும் போது கணக்கு பரிச்சயமாகிரும். சரிதானே பிள்ளைகள்? இதே மாதிரி அடு இன்னும் ஒரு கணக்கு பார்ப்போம் பிள்ளைகள்.
அடுத்த கேள்வி பாருங்க பிள்ளைகள். முக்கோண வடிவான காணியொன்றின் ஒரு பக்க நீளம் பன்னிரண்டு மீட்டர் ஆகும். அதன் எல்லை வழியே மூன்று மீட்டர் சம இடைவெளியில் தூண்கள் உள்ளன. அங்குள்ள தூண்களின் மொத்த எண்ணிக்கை யாது? சரியா பிள்ளைகள்? இந்த கேள்வியும் நாங்கள் முதல்ல இடைவெளிகளை கண்டுபிடிக்கிறோம் பிள்ளைகள். ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ஒரு பக்கத்தில் உள்ள இடைவெளிகளை தினன் கண்டுபிடிக்கிறோம். ஸோ பன்னிரெண்டு அவங்க கேட்கிற இடைவெளி தூண்கள், தூண்கள் இரண்டு தூண்களுக்கு இடையிலான இடைவெளியால வகுக்கிறோம் பிள்ளைகள். ஒரு பக்க நீளம் பன்னிரண்டு, இரண்டு தூண்களுக்கு இடையிலான இடைவெளி மூன்று. ஆகவே பன்னிரண்டு நாங்க மூன்றால வகுக்கிறோம், விடையாக நான்கு வருது. ஆகவே ஒரு பக்கத்தில் உள்ள இடைவெளிகள் நான்கு. இப்போது எங்களுக்கு கேள்வி வரலாம், ஒரு பக்கத்தில் உள்ள தூண்களை பற்றி கேட்கலாம். சோ இடைவெளிகள் நான்கு இருக்குதுன்னு சொன்னா பிள்ளைகள் தூண்களின் எண்ணிக்கை ஐந்தாக இருக்கும். நான்கு இடைவெளிகள்னு சொன்னா பிள்ளைகள் ஐந்து தூண்கள் காணப்படும். ஆகவே இது முக்கோண வடிவான காணி. இங்கு மொத்தமாக நடப்பட்டுள்ள தூண்களை கேட்கிறாங்கன்னு சொன்னால் நான்கு இடைவெளிகள் நான்கு, முக்கோணிக்கு இருக்கக்கூடிய பக்கங்கள் மூன்று, இதால் நாங்கள் பெருக்கி விடுவோம். ஆகவே நாம் உண்டு பன்னிரண்டு. சரிதானே பிள்ளைகள்? முதல்ல நாங்கள் என்ன செய்யறோம்? ஒரு பக்க நீளத்தால இரண்டு தூண்களுக்கு இடையிலான இடைவெளியால வகுக்கிறோம். ஆகவே வகுக்கும் போது எங்களுக்கு ஒரு பக்கத்தில் உள்ள இடைவெளிகளின் எண்ணிக்கை வரும் நான்குன்னு சொல்லி. அடுத்து ஒரு பக்கத்தில் உள்ள தூண்கள், ஒரு பக்கத்திலிருந்து பார்க்கும்போது தென்படக்கூடிய தூண்களை கேட்கிறாங்கன்னு சொன்னா பிள்ளைகள் இடைவெளியோடு நாங்கள் ஒன்றை கூட்ட வேண்டும். கூட்டும் போது ஒரு பக்கத்திலிருந்து பார்க்கும்போது தென்படக்கூடிய தூண்கள் ஐந்து. அடுத்து உங்கள்கிட்ட கேட்கலாம் மொத்தமாக உள்ள தூண்கள் எண்ணிக்கை எத்தனைன்னு சொல்லி. ஆகவே நான்கு இடைவெளிகள் காணப்படுது, முக்கோணிக்கு மூன்று பக்கங்கள் காணப்படுது. ஆகவே நான்கையும் மூன்றையும் பெருக்குவோம். பெருக்கினால் எங்களுக்கு விடையாக வரக்கூடியது பன்னிரண்டு. இவ்வளவுதான் பிள்ளைகள் இந்த கேள்விகள்ல வரக்கூடிய முறைகள் காணப்படுகின்றன. கஷ்டமான கேள்விகள்னு சொன்னா பிள்ளைகள் இறுதி இரண்டு கேள்விகள் கொஞ்சம் உங்களை குழப்புற மாதிரி வரும். சோ இறுதி இரண்டு கேள்விகளையும் மீண்டும் மீண்டும் பார்த்து நல்ல தெளிவா விளங்கிக்கோங்க பிள்ளைகள்.
சரி பிள்ளைகள், இந்த பயிற்சியை மீண்டும் மீண்டும் ஒருக்கா நீங்க பார்ப்பதனூடாக மிக தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். மீண்டும் ஒரு வினாவோடு சந்திப்போம். நன்றி.